வணக்கம். இன்னைக்கு நாம சீனாவிலிருந்து பொருட்கள் இறக்குமதி பண்றது பத்தின சில பொதுவான கருத்துக்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு அடிப்படையா நீங்க கொடுத்திருக்கிற இறக்குமதி வணிகத்தின் சவால்களும் வாய்ப்புகளும் குறிப்புகளை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி சீன பொருட்கள்னாலே தரம் கம்மியா, ரொம்ப சீப்பா, இல்ல எல்லாமே போலியா இருக்குமா, இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கு இல்லையா? இதுக்கு பின்னால இருக்கிற நிஜமான சவால்கள் என்ன, வாய்ப்புகள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம இன்னைய நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஓ, கண்டிப்பா. உலக வர்த்தகம், குறிப்பா அந்த இறக்குமதி ஏற்றுமதி பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுறவங்களுக்கு இது நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேட் இன் சைனாங்கிற லேபிளை சுத்தி இருக்கிற கருத்துக்கள், அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு உங்க குறிப்புகளை வச்சு அலசி பார்க்கலாம்.
சரி, அப்ப முதல் விஷயம், பொதுவா எல்லாரும் சொல்றது சீன பொருட்கள்னா தரம் ரொம்ப கம்மி, ரொம்ப மலிவு அப்படின்னு. உங்க குறிப்பு இத பத்தி என்ன சொல்லுது? இதுதான் ஒரு பெரிய ஒரு பொதுவான எண்ணமா இருக்குது.
ஆமா, இது ரொம்ப பரவலான கருத்து. ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு பாருங்க. உங்க குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்ற ஒரு பாயிண்ட் என்னன்னா, தரம்ங்கிறது நீங்க என்ன விலை கொடுக்கறீங்க என்பதை பொறுத்தது.
ஓ, அப்படியா சொல்றீங்க?
ஆமா, அதாவது சீன உற்பத்தியாளர்கள் வந்து நீங்க கேக்குற பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பல தர நிலைகள்ல பொருட்களை செய்ய முடியும் உங்களால.
அப்போ ஒரே பொருளை வேற வேற விலையில வேற வேற தரத்துல வாங்க முடியும்னு சொல்றீங்க.
மிக சரியா. உதாரணத்துக்கு ஒரு பொருளை நீங்க 50 ரூபாய்க்கும் வாங்கலாம், 500 ரூபாய்க்கும் வாங்கலாம், ஏன் 5000 ரூபாய்க்கு கூட வாங்கலாம். ஒவ்வொரு விலைக்கும் அதுக்கேத்த தரம் இருக்கும்.
இது ஒரு ஹோட்டல்ல போய்
அதேதான், ஒரு ஹோட்டல்ல போய் ரொம்ப கம்மியான விலையில இருக்கிற ஒரு டிஷ்ஷை ஆர்டர் பண்ணிட்டு அதோட தரம் பிரமாதமா இல்லைன்னு நாம குறை சொல்ல முடியாது இல்லையா?
சரி சரி.
அதே மாதிரி தான் இதுவும். மலிவானதுங்கிறது நீங்க கொடுக்கிற அந்த குறிப்பிட்ட விலையை குறிக்குதே தவிர சீனாவோட எல்லா பொருளுமே தரம் கம்மின்னு அர்த்தம் இல்ல. உங்க குறிப்புகளே சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. இங்க 60-70 ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருளை இந்தியால 250-300 ரூபாய்க்கு விற்க முடியுது.
ஆமா.
அப்படி ஒரு லாபம் வைக்க முடியுதுன்னா அதுவே அந்த விலைக்கும் தரத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பை மறைமுகமா காட்டுது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். சரி, இந்த தரம் விலை பத்தின விஷயம் புரியுது. ஆனா அடுத்து இன்னொரு பயம், எல்லா சீன பொருளும் போலியானது, அதாவது ஃபேக், அதுக்கு வாரண்டி உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே.
இதுவும் வந்து ஒரு பொதுவான தப்பான புரிதல் தான். எல்லா பொருளுமே போலி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா உங்க ஆதாரம் சுட்டி காட்டுற ஒரு உண்மையான சவால் என்னன்னா, போலி தொழிற்சாலைகள் மூலமா மோசடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நிஜம். அதாவது பணத்தை வாங்கிட்டு ரொம்ப தரம் குறைஞ்ச பொருட்கள் அனுப்புறது, இல்லைன்னா மொத்தமாவே ஏமாத்திடுறது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யுது. இதை தவிர்க்கணும்னா சப்ளையரை ரொம்ப ரொம்ப கவனமா நாம சரி பார்க்கணும்.
புரியுது. அப்போ இந்த உத்தரவாதம் வாரண்டி விஷயம் அது ஏன் இல்லைன்னு சொல்றாங்க?
அதுவும் பெரும்பாலும் விலையோட சம்பந்தப்பட்டது தான். பாருங்க, நீங்க ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைக்கு ஒரு பொருளை பேரம் பேசி வாங்கும்போது அதுல வந்து விற்பனைக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய சேவைக்கான செலவு, அதாவது இந்த வாரண்டி செலவு, அது அடங்கி இருக்காது.
காஸ்ட கட் பண்றதுக்காக.
ஆமா, அதனால் உத்தரவாதம் கொடுக்க மாட்டாங்க. இது உத்தரவாதமே கிடையாது அப்படிங்கறத விட நீங்க அந்த பொருளுக்கு கொடுக்கிற அந்த விலையில உத்தரவாதம் இல்லைங்கிறது தான் சரியான விளக்கம். கொஞ்சம் கூட விலை கொடுக்க தயாரா இருந்தா கண்டிப்பா உத்தரவாதத்தோட பொருட்களை வாங்க முடியும்.
சரி, இது தெளிவா புரியுது. அப்போ இந்த மாதிரி சிக்கல்களை தவிர்க்க இந்த துறையில ஜெயிக்கணும்னா குறிப்பா என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது?
உங்க குறிப்புகள் சில முக்கியமான வழிகளை காட்டுது. சுருக்கமா சொல்லணும்னா, முதல்ல நேரடி தொழிற்சாலை தொடர்பு. முடிஞ்ச வரைக்கும் இடைத்தரகர்களை தவிர்க்கணும்.
டைரக்ட் ஃபேக்டரி சோர்சிங் சொல்றீங்க.
ஆமா, நேரடியா ஃபேக்டரி கிட்ட இருந்து வாங்கும்போது உங்களுக்கு விலை நல்லா கிடைக்கும். தரம் பத்தி நேரடியா பேசலாம். முக்கியமா நாம சொன்ன அந்த போலி தொழிற்சாலைகள் கிட்ட இருந்து வர்ற ரிஸ்கை குறைக்கலாம்.
சரி, அடுத்து?
ரெண்டாவது, தயாரிப்பு தரக்கட்டுப்பாடு, அதாவது ப்ராடக்ட் குவாலிட்டி கண்ட்ரோல். பொருள்களை அங்கிருந்து அனுப்புறதுக்கு முன்னாடி நாம எதிர்பார்த்த தரம் இருக்கா, கரெக்டான அளவுல எண்ணிக்கையில இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணணும்.
அங்கேயே செக் பண்ணணுமா?
ஆமா, அங்கேயே செக் பண்றது நல்லது. இல்லைன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைனா கஷ்டம். இது நாம கொடுக்கிற காசுக்கு சரியான பொருளை வாங்குறோமாங்கிறத உறுதிப்படுத்தும்.
ஓகே. மூணாவதா?
மூணாவது, நம்பகமான சப்ளையர் சரிபார்ப்பு. இது ரொம்ப முக்கியம். Reliable supplier verification. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏமாத்துற ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால ஒரு சப்ளையரை முடிவு பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட பின்னணி, அவங்க எவ்வளோ நம்பகமானவங்க அப்படின்னு சரியா செக் பண்ணணும். இதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்கு.
சரி, நேரடி தொடர்பு, தரக்கட்டுப்பாடு, சப்ளையர் சரிபார்ப்பு, இது மூணும் ரொம்ப முக்கியம்னு புரியுது. இது இல்லாம வேற ஏதாவது நடைமுறை சவால்கள் பத்தியோ இல்ல வாய்ப்புகள் பத்தியோ உங்க குறிப்பு சொல்லுதா?
ஆமா, சொல்லுது. உதாரணமா உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி கப்பல் போக்குவரத்துல தாமதம், ஷிப்பிங் டிலேஸ் ஆகலாம். சில சமயம் துறைமுகத்துல நெரிசல் இருக்கலாம். அரசாங்கத்தோட கொள்கைகள்ல திடீர்னு மாற்றம் வரலாம், பாலிசி ஷிஃப்ட்ஸ். இந்த மாதிரி நடைமுறை சவால்களையும் நம்ம சந்திக்க தயாரா இருக்கணும்.
இதெல்லாம் நடைமுறை சிக்கல்கள்.
ஆமா, அதே நேரம் வாய்ப்புகளும் இருக்கு. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்தியா மாதிரி ஒரு பெரிய சந்தை நமக்கு இருக்கு. இங்க இ காமர்ஸ் மூலமா விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இதையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டா இந்த துறையில பெரிய அளவுல ஜெயிக்க முடியும். சரியான திட்டமிடல் வேணும்.
அப்போ சுருக்கமா சொன்னா, சீன இறக்குமதின்னு சொன்னதும் சட்டுன்னு தரம் கம்மி, சீப், போலி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். தரம், விலை, உத்தரவாதம், இது எல்லாமே நாம எடுக்கிற முடிவு, நாம போடுற முயற்சி, நாம செய்யற ஆய்வு, இது எல்லாம் பொறுத்து தான் இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த ஒரு புரிதல், இந்த நுணுக்கமான பார்வை, நீங்க ஒரு பிசினஸ் பண்றவரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சாதாரண நுகர்வோரா ஒரு பொருளை வாங்கும்போது கூட சரி, உலக வர்த்தகத்தை இன்னும் கொஞ்சம் யதார்த்தமா பார்க்க உதவும். அந்த கட்டுக்கதைகளை தாண்டி உண்மையான நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்க இது முக்கியம்.
ரொம்ப நன்றி, இது பயனுள்ளதா இருந்துச்சு. இறுதியா இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இப்போ விலைக்கும் தரத்துக்கும் சீன உற்பத்தியில இப்படி ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இத மனசுல வச்சுக்கிட்டு இதே மாதிரி பெரிய அளவுல உற்பத்தி செய்யற வேற எந்த நாட்டுல இருந்தாவது பொருட்களை வாங்கணும்னாலோ இல்ல அங்க பிசினஸ் செய்யணும்னாலோ உங்களோட அணுகுமுறை எப்படி மாறும்? இல்ல ஏதாவது உத்திகள் மாறுமா? யோசிச்சு பாருங்க.